ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
கோபத்துக்கு உன் வாயை உடைச்சு உன்னை ஓட விடணும் போல இருக்கு.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆனா நீ உயிருக்கு பயந்து ஓடிடுவ.
இந்த வீடியோ அனைவரும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை, உயிருக்கும் பயம் இல்லை.
இதில் ஒரு கருத்து இருக்குது.
நிறுத்து விஸ்வா, ரொம்ப ஓவரா போற. பிரீத்தி கிட்ட பேச நீ யார் முதல்ல? உனக்கு எங்க இருந்து இவ்ளோ திமிரு வந்துச்சு? உன்னோட ஈகோவை நீ பூஸ்ட் பண்ணிட்டே இருக்க.
சிதம்பரம் இப்ப வந்துருவாரு, அப்புறம் உனக்கு தெரியும்.
அவர் இங்க வருவாருன்னு நீ சொல்லி இல்ல, எனக்காக வருவாரு.
நிஷா, நீ பண்ண தப்ப உன்னால சரி பண்ணவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், ரீகல் காப்ஸ்ன்ற கம்பெனி இனிமே இருக்கவே கூடாது. அகிலா, நிஷா உங்ககிட்ட ரூடா பிஹேவ் பண்ணிருக்கலாம். அவங்களுக்கு வேணா உங்களோட வேல்யூ தெரியாம இருக்கலாம். ரீகல் காப்ஸ் தொலைச்சிட்டாங்க. ஆனா நான் உங்களை என்னோட கம்பெனி பிரஸ்டீஜ் ப்ராஜெக்ட்ல சேர்த்துக்கிறேன். அதுவும் மாசம் ஒரு கோடி சம்பளம்.
ஒரு கோடியா? என்னோட வருஷ டேர்ன் ஓவரே அவ்வளவுதான் மேம். ஆனா பிரீத்தி மேம் அகிலா மேம்க்கு மாசம் ஒரு கோடி தராங்களா?
இது ரொம்ப அதிகமா இல்ல?
அகிலா மாதிரி பொண்ணுக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மி.
ஒரு கோடியா? நிஷா, நீ கான்ட்ராக்ட கேன்சல் பண்ணா வேற யாரும் சேர்க்க மாட்டாங்கன்னு நினைச்சியா? இப்ப தெரியுதா என் பொண்ணோட வேல்யூ என்னன்னு? இப்ப சொல்றேன், என் பொண்ணு உன்னோட லீகல் காப்ஸ்ல வேலைக்கு சேர மாட்டா. உன் கம்பெனி அவ ரேஞ்சுக்கெல்லாம் இல்ல, புரியுதா?
பிரீத்தி மேம், நீங்க நிஜமா தான் சொல்றீங்களா? அதுவும் என்ன மாதிரி ஃப்ரெஷருக்கு இவ்ளோ சாலரியா?
ஆமா அகிலா, உன்னோட டேலண்ட்டுக்கு நீ எங்க கம்பெனில இருக்கிறது எங்களுக்கு தான் பெருமை. அதனாலதான் மாசம் ஒரு கோடி சம்பளம். அதுவும் இல்லாம சிஇஓவோட லவ்வர் நீ. உனக்கு மாசம் ஒரு கோடி சம்பளம் எல்லாம் ரொம்ப கம்மி. நீ நினைச்சா பல கோடி பார்க்கலாம்.
நாங்க ஓகே சொல்றோம் ma'am. Thank you ma'am, thank you so much.
Okay, இப்போ அகிலாவோட பிரச்சனையை சால்வ் பண்ணியாச்சு. நிஷா கிட்ட வருவோம். நிஷா, நீ பண்ண தப்புக்கெல்லாம் இவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டேனா சிஇஓ கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறேன்.
பிரீத்தி, ரொம்ப ஓவரா பண்ணாத, சரியா?
மேம், எல்லாத்துக்கும் இங்க நிக்கிறான்ல இந்த அனாதை பையதான் காரணம். நிஷா, இங்க வா, சாரி கேளு.
நிஷா, நான் சொன்னது புரிஞ்சுதா இல்லையா? ஒழுங்கா அகிலா கிட்ட மன்னிப்பு கேளு.
நிஷா, பிரீத்தி சொன்னது உன் காதுல விழலையா? இப்ப நீ கேக்கல. நீ என்ன பெரிய பிசினஸ் குயினா? எப்பெல்லாம் நீ என் பொண்ண பாக்குறியோ அப்பெல்லாம் நீ மன்னிப்பு கேக்குற மாதிரி பண்ணிடுவ. இன்னில இருந்து என் பொண்ணு அகிலா தான் குயின் ஆஃப் பிசினஸ் சிட்டிலேயே.
என்னோட ஒய்ஃப் நிஷாவை மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு நீங்க யாரு?
டேய், உனக்கு என்ன சாகணும்னு ஆசை வந்துருச்சா? இவ்ளோ திமிரா பேசுற? ஓ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாகணும்னு ஆசைப்படுறீங்களோ?
விஸ்வா, இனிமேல் உனக்கு எந்த பவரும் இல்ல. இனிமே நான் தான் இங்க குயின் ஆஃப் பிசினஸ். இப்ப கூட ஒன்னும் குறைஞ்சு போகல. உனக்கு நான் கடைசியா ஒரு சான்ஸ் தரேன். அதுவும் நம்ம ஏழு வருஷம் ஒன்னா இருந்ததுக்காக. என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்க இருந்து ஓடி போயிடு.
அகிலா,
ம் அகிலா, நீ அவங்க கம்பெனில வேலை செய்ய போறதா பெருசா நினைக்கிறியா? நீ என்னவோ பெருசா அச்சீவ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறியோ? ஒன் குரோர் சேலரி உள்ள வேலைக்கு போறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா சொல்லு?
அத உனக்கு சொல்றதுக்கு எந்த ரைட்ஸ்மே இல்ல. விஸ்வா, ராயல் காப்ஸோட சிஇஓ என்ன லவ் பண்றாரு. அப்ப என் லெவல் எப்படி இருக்கும்னு பாரு. என்னால என்ன வேணா பண்ண முடியும் இந்த உலகத்துல. நான் நினைச்சா இந்த கம்பெனியை எனக்குன்னு சொல்லுவேன். உன் பொண்டாட்டி மாதிரி சும்மாலாம் நிக்க மாட்டேன். இனிமே அவளால எதுவுமே செய்ய முடியாது.
ஷடப் அகிலா, நீ நிஷாவோட கால் தூசிக்கு வர மாட்ட. நிஷாக்கு தான் எல்லாமே வந்து சேரும். உனக்கு சான்ஸ் இருந்தது, ஆனா நீயே கெடுத்துக்கிட்ட.
இன்னும் நீ நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க? கேவலமா இல்லையாடா உனக்கு? ச்சீ.
இப்ப புரியுது அகிலா ஏன் உன்னை கலட்டி விட்டான்னு சொல்லி. இப்ப வரைக்கும் முட்டாள் மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க. You are a hopeless case.
Preethi, உங்க சிதம்பரம் கூட என்கிட்ட இப்படி பேச மாட்டாரு. தோ இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அப்பாவே வந்துருவாரு.
அடடா, அச்சோ, விஸ்வா சார் ஏன் இவ்வளவு கோபமா இருக்காரு தெரியலையே. ரீகல் குரூப்ஸோட இவ்வளவு பெரிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும்னு சொல்றாரு. அகிலாக்கு பண்ணத திரும்ப எடுக்கணும்னு சொல்றாரு. ஐயோ, அங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. சீக்கிரம் போங்க.
எவ்வளவு திமிரு விஸ்வா உனக்கு. அகிலாவே இறங்கி வந்து உன்னை மன்னிச்சிடுறேன்னு சொல்றாங்க. நீ என்னடானா இவ்ளோ ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருக்க. உன்னோட இந்த ஆட்டிடியூட் எல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ.
தம்பி, இந்த நிஷா இருக்க திமிர்ல பேசிட்டு இருக்கியா? நான் தான் சொன்னேன்ல, இந்த நிஷாவையே யாராச்சும் காப்பாத்தணும். உனக்கு டவுட்டா இருந்தா அவகிட்டயே கேளு. யார் உன்னை காப்பாத்துறாங்கன்னு பாக்கலாம்.
இப்பல இருந்து நான் என் பொண்டாட்டி காப்பாத்துவேன். She is my wife.
Thank you. Seeker family வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ இங்க இருந்து போ விஸ்வா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
இதுதான் உண்மையான லவ். உனக்கும் நிஷாவுக்கும் டிஃபரன்ஸ் தெரியுதா? நாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணுவோம். வரப்போறது எல்லாமே எல்லாம் நிஷாக்கு தான். அப்புறம் நீ என்ன பண்றன்னு பாப்போம்.
விஸ்வா, என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு சரியா? சும்மா நீ ஓவரா பேசிட்டு இருக்காத. அகிலா, இவனை முதல்ல இங்க இருந்து போக சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சிஇஓ வந்துருவாங்க.
அப்பா, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, அதுக்குள்ள போயிடலாம்.
Welcome welcome sir.
Preethi ma'am சொல்றதா கரெக்ட். நீ நல்லவளா இருந்தா அவங்க ஓவரா பண்றாங்க. இதனால நமக்கும் பிரச்சனை தான். இதனால சிஇஓக்கும் கோவம் வந்துரும்.
ஆமா அகிலா, சிஇஓ இங்க வந்து அவரோட லவ் உங்ககிட்ட சொல்ல போறாங்க. இது ரொம்ப ரொமான்டிக்கான night.
Yes yes yes.
அதனாலதான் சொல்றேன், இந்த நாய் இங்க இருக்கவே கூடாதுன்னு. இவன் இருந்தானா இங்க எல்லாமே கெட்டு போயிடும்.
விஸ்வா, உனக்கும் எனக்கும் இனி எந்த கனெக்ஷனும் இல்ல. ஒழுங்கா வெளியில போயிடு. நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு.
Thanks Akila. Nice way to end our relationship. I think இப்ப சிதம்பரம் வர டைம் ஆச்சு.
Sir.
Preethi ma'am, Chidambaram sir இங்க வந்துட்டாரு.
Oh my God, Chidambaram sir வந்திருக்காரு.
சார், நீங்க வந்ததுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். என் பொண்ணோட ஃபங்க்ஷன்ல நீங்க இருக்கிறது இந்த ஃபங்க்ஷனுக்கே ரொம்ப பெருமை சார். எங்களுக்கு டௌரி எல்லாம் கொடுத்து எங்களை ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டீங்க. Thanks for the honour sir.
மூடு, உனக்கு இங்க பேச எந்த ரைட்ஸுமே இல்ல. அப்பா, எனக்கு ஒரு ஒன் மினிட் இல்ல இல்ல தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் கொடுங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் எடுத்துட்டு வரேன்.
சிதம்பரம், உங்க பொண்ணு ரொம்ப ரூடா பேசுறா. உங்க பொண்ண நல்லா வளர்த்திருக்கீங்க.
கதையின் தொடர்ச்சியை குவிக் டிவி ஆப்பில் முற்றிலும் இலவசமாக பாருங்கள். இப்போதே உங்கள் ஏழு நாள் இலவச ட்ரையலை தொடங்குங்கள்.